பார்க்கலாம். என்ன பாரு,
மறை ஐயோ ஐயோ. மலைகள் உணர்த்து நதியற்றவன் மக்கள் மனக்குறைய தீர்க்கும் கொற்றவன் நம்மை விட வளர்த்த நாயகியே என்னாடு மலைநாடு என புகழ் பண்பேடு.
நான் தான். சரி,
இன்று அதிகாலை எழுந்து மேல்மைகள் பிறந்த மேல்நிலைப்பட்டி மன்னப்பதன திருத்தாள் பணிந்து அடுத்து கைலாசம் சென்று இல்லை எனக்கு ஆக ஓம் ஸ்ரீ கைலாச சமேத பிரசன்னையோட அருளை பெற்று அங்கிருந்து புறப்பட்ட விழிப்போடு வேட்டையாட களிப்போடு வந்து என்ன பிரச்சனை இப்ப வந்த உடனே வா.
நீங்க இந்த பக்கம் நில்லுங்க, நான் அந்த பக்கம் நில்லுங்க.
ஏன் என்ன ஏன் அந்த என்ன பண்ணுது? ஒண்ணும் பண்ணலையா? ஹலோ ஹலோ நல்லா தானே?
நல்லா இருக்குதாங்க போக சொல்றேன். நாங்கெல்லாம் உழைச்சிட்டோம், பன்னெண்டு மணிலேருந்து உழைச்சிட்டோம். நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க, நல்ல பேர் எடுக்க வேணாமா?
அடாடா, எவ்வளவு உள்ளபடியே உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு, பார்த்தாலும் தெரியுது.
அதுக்காக தான் அதுக்காக தான் நல்ல பெரிய மனசுதான். ஆ அதானே பார்க்க தெரியாது, பார்க்க பார்க்க தான் தெரியும். உடனே பார்த்த உடனே தெரியும்.
இல்ல இல்ல பழகணும் அந்த இதுல தெரியுமில்ல உங்களுக்கு மனசு எப்படின்னு.
ஆ ஒரு வார்த்தையிலேயே தெரிஞ்சவங்க.
நல்ல வெள்ளை மனசு ஆஹ் அப்படி இல்ல.
ஆ
ஆகவே பார்த்தேன், ரசித்தேன், பக்கம் நினைத்து அந்த மானை எப்படியாவது பிடிச்சிடணும் அப்படிங்கிற ஆசைப்பட்டு அப்படியே பக்கத்துல
சரி, பக்கத்துல வரக்கூடாது.
காலையிலே நல்ல
ஐயோ அப்படின்னா யமதர்மனுடைய மனைவி பேரு.
பக்க
அதெல்லாம் வந்து கூப்பிடக்கூடாதுதான்.
ம் ஆ
ஆனால் நமக்கு அடிக்கடி வர்றது அவங்க ஞாபகம் தானே வரும்.
இல்ல இந்த பிரம்ம முகூர்த்தத்துல நல்லதே நடக்கணும்.
ஆ பக்கத்துல வரக்கூடாது.
பக்கத்துல வரக்கூடாதா?
ம் என் பக்கத்துல வந்தீங்கன்னா இப்ப பதில சொன்னீங்க.
நான் உங்க பக்கம் நான் எதுக்கு வரேனா? இல்ல அந்த மாதிரி மானை பிடிக்க போனேன், எடுத்து காட்டுறாங்க.
ஆ ஓ, எடுத்துக்காட்டுறீங்களா? எதை எதை
எடுத்து காட்டவா? இல்ல இப்ப வார்த்தையில எடுத்து காட்டுறேன் பத்தியலா?
எடுத்துக்காட்டுக்கு பேசுறீங்க?
அதுக்காக அப்படி போனேன் பக்கத்துல.
உதாரணத்துக்கு
உதாரணத்துக்கு போன பத்தியலா, மான் ஓட ஆரம்பிச்சு. ஆகா மான் ஓடுதே, இது எப்படியா பிடிக்கணும் அப்படின்னு நினைச்சு முயற்சி பண்ணி நானும் முயற்சி பண்ணேன். முயற்சி பண்ணி ஓட ஆரம்பிச்சு, மான் ஓட நான் ஓட, திடீர்னு மனத்தை போச்சுடா போச்சுடா, கை கட்டுறது வாய் கட்டல.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி கேட்டோம்?
இதை இதை விடலாமா?
எதை விடல?
இதை விடலாமா?
அதை விடக்கூடாதுதான்.
விடக்கூடாதா?
ம்
பிடிக்கணும் அப்படி நோக்கத்துல மீண்டும் முயற்சி பண்ணேன். உங்க அண்ணன் இந்த தடிப்பே இருக்கான ஒருத்தன், ஏன் ஆடாடாடா அப்படிப்பட்ட அண்ணன்.
அப்படிதான் சொல்லாதீங்க. ரொம்ப தங்கமான மனசு. உருவத்தை பார்த்து எடை போடாதீங்க, மனசை பாருங்க.
ஆ அப்படியா?
ம்
ஆக அப்பேற்பட்ட உங்க அண்ணன் வந்து தடுத்து நிறுத்தி விட்டார். அவர் மட்டும் தடுத்து நிறுத்தாவிட்டால் இத்தனை நேரமான வெட்டித்தனமா இங்கே பேசிக்கிறீங்க.
அப்புறம்
இந்த மானை அப்படியே அணைச்சு தூக்கி என் தோல்ல போட்டுக்கிட்டு அப்படியே வெற்றி நட போட்டு சென்றுட்டார்.
அடா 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 அங்கே
புரியுதா? ஆகவே தலைவி அப்படிங்கிற பொறுப்புல இருக்கீங்க நீங்க.
நான் தான் இருக்கேன். பசி திரு தனித்திரு விழித்திரு பதவி. பசி திரு பானா தனித்திரு தானா விழித்திரு வீணா பதவி.
ஆ பாத்தீங்களா?
பதவி வரும் பொழுது பணிவு வரணும். பணிவு இருந்தாதான் சில இடத்துல தான் பணிவு வரணும். எல்லா இடத்துலையும் பணிஞ்சு போனோம்னா நல்லா இருக்குமா?
காரணம் ஒரு விஷயம், ஒரு விஷயம் தெரியுமா?
போர். ஆ என்ன விஷயம்?
பணியணும். எந்த இடத்துல பணியணும்?
அந்த இடத்துல பணியணும்.
பணி இல்ல பணிகிற இடத்துல பணியணும், துணிகிற இடத்துல துணிஞ்சிடணும்.
ஆமா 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 ஆமா.
புரியுதா? எல்லா இடத்துலயுமே மறந்துடக்கூடாது.
துணிய வேண்டிய இடத்துல போய் பணிஞ்சுக்கிட்டு இருந்தா நல்லா இருக்குமா?
ஒரு விஷயம் தெரியுமா? அது எந்த நேரமும் எந்த நேரத்துக்கிட்டே தெரிஞ்ச முடியல சாட்சி
ஏ நல்லா இருக்கும்.
ம்
காரணம் ஒரு எடுத்துக்காட்டு ஒண்ணு பாருங்களேன். ஆத்துல தண்ணி வேகமா போய்கிட்டு இருக்கு, ஆத்துல தண்ணி வேகமா போகுது.
ம் வேகமா போகுது.
அப்ப அந்த நடு ஆத்துக்குள்ள நாணல் புற்கள்லாம் பாத்தீங்கன்னா வளர்ந்துருக்கு. நாணல் புல்லு இந்த தண்ணி போயில அப்படியே வளைஞ்சு கொடுத்துருமா.
ஆமா ஆமா, நிமிர்ந்து நின்றோம்.
தண்ணி போனோம்னா அப்படி நிமிந்துரும்.
அதுவே புளிய மரம் பாருங்களேன்,
அதே மரம் என்ன பண்ணா அப்படி எழுத்துக்கு நிக்க வேரோட சாஞ்சிரும்.
ஆ சாஞ்சிரும்.
பாத்தீங்களா? அப்ப எதுக்கு எப்படி இருக்கணுங்கிற ஒரு கணக்கு இருக்கு பாத்தீங்களா?
அந்த ம்
அதுக்கு தான் சொல்லி வச்சா எந்த இடத்துல வளையணும், எந்த இடத்துல நிமிரணும்னா மனிதனாப்பட்டவன் அதை வந்து உருளைப்படுத்தி ஒரு வாழை கத்துக்கணும். முதல்ல எல்லா இடத்துலையும் நிமிந்துடக்கூடாது, எல்லா இடத்துலையும் வளைஞ்சிடக்கூடாது. ஏன்னா கொட்டை கொட்டை குனிகிறவனு முட்டாள, குனிய குனிய ஓடுறவனை கண்டா
குனிகிறவனும் முட்டாள், குற்றவனும் முட்டாள். ஆஹ் துரத்துற நாய்க்கு தொக்கா போகுமா?
அல்ல நாய் கீழே சொன்னா தானே ஓடுறவனை கண்டா குடுறவனுக்கு தொக்கு சொன்னானா வாயில
அப்படி சொல்லக்கூடாதுங்க. இல்லைங்க, நல்ல வார்த்தை தாங்க.
அது அப்படி இருக்குங்க.
நாய்க்கு தான் உதாரணம் உவமானம்.
எனக்கு நேரம் எனக்கு வெட்டித்தனமான பேச்சு வேண்டாம். அதனால சொல்றேன், கொஞ்சம் மனசு வச்சு என் மான பிடிக்கிறேன் இல்லைங்க, மனசு வச்சு நான் மான பிடிக்க உங்க ஒத்துழைப்பு வேணும்.
நான் பேசுறது இப்ப உங்களுக்கு வெட்டித்தனமான பேச்சா இருக்கா?
நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தாதான் எனக்கு நல்லா இருக்கும்.
சரி,
நானா பிடிச்ச அது என்னத்துக்கு ஆகுது
தானா கனியலைன்னா தடி கொண்டு அடிச்ச கனியுமா அது? நல்லா இருக்கும்.
புரியுதுங்க?
இனிய உணவாக எண்ணாத குரல் கனியிருப்ப கை கவர்ந்தது.
தானே கனி இருப்ப காய் கவர்ந்தது இருக்கட்டும்.
தானா கனிஞ்சாதான் அப்புறம்
இது பேச்சுக்கு நல்லா இருக்கும், பேச்சுக்கு சொல்லலாம் பண்ணலாம். இதுக்காண்டி அது எப்படா கனி கனிமுனே வாயா குழந்தை போய் இருக்க முடியுமா? அது எப்படியாவது கனியை வைக்கணும். கரைப்பாடு கரைத்தால்
கல்லும் கரையும் சொல்லுவது வழக்கா. இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை? கரும்பு கட்டோட கடந்தா எறும்புக்கு எட்டி பார்க்காது.
எறும்பு எறும்பு ஊற எறும்பு ஊற பாறையும் தெரியுமா?
அது பாறை தேயுது இல்ல மழை தேயுது, அதை பத்தி நமக்கு தேவையில்லை.
ஒரு விஷயம் கரைப்பா எதுக்கு சொல்றேன், கரைப்பாடு கரைத்தா கல்லு மறையும்னா கல்லு கரையும் கல்லா கரையுது, கல்லு போன்ற மனசு பத்தியலா?
நல்லா கரை கல்லு போன்ற மனம் கரையுமா? ஆஹ் பொம்பளை இறக்கப்பட்டா இப்படி வந்துருவா, ஆம்பளை இறக்கப்பட்டா கடங்காரனா போயிருவான்.
அதுக்கு தான் சொல்றேன்.
அதனால இறக்கமெல்லாம் காட்டக்கூடாது.
ஏன் அப்படி காரணம் ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன காரணங்க?
அன்பா இரு, அடிமையா இருக்காத, இறக்கப்படு, ஏமாந்து போகாத, நாட்டுக்கு கூட வீட்டை மறக்காத, அப்படின்லாம் சில கோட்பாடுகள்லாம் இருக்கு.
ம் ஆ ஆ ஆ இருக்கு.
அதன்படி மனிதனாப்பட்ட வழிவகுத்து வாழ்ந்தான்னா எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
ஐயே, நாளுக்கு ரெண்டு, வாரத்துக்கு ரெண்டு, மாதத்துக்கு ரெண்டு, வருஷத்துக்கு ரெண்டு வழிவகுத்து வைத்தார்கள் பெரியோர்களா.
சரி பாத்தீங்களா? ஆ ஆ
அதெல்லாம் கடைபிடிச்சா வாழ்றோம் நம்ம. நாலுக்கு ரெண்டு மலம் கழிப்பது காலை மாலை.
ஆமா ஆ
வாரத்துக்கு ரெண்டு சனியும் புதனும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் ஆண்கள், வெள்ளி செவ்வாய் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் பெண்கள்.
ஆ
இதை கடைபிடிக்கிறோமா?
ஆ சரி ஆ ஆ
இல்ல. மாதத்திற்கு இரண்டு கணவன் மனைவி கூடுவது போகம் செய்வது மாதம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு திருப்பம் தான் போகம் பண்ணணும்.
ஆ
ஒத்துக்கிறீங்களா? செய்வீங்களா? அதெல்லாம் செய்ய மாட்டீங்க, கடைபிடிக்க மாட்டீங்க, அது தெரியும். வருடத்துக்கு இரண்டு, ஆறு மாசத்துக்கு ஒரு திருப்பம் பேதி மாத்திரை சாப்பிடணும்.
இது என்ன
அப்போ அதெல்லாம் கடைபிடிக்க மாட்டேங்கிறீங்க. கடைபிடிச்சா நூறு வயசு வரைக்கும் நல்லா இருக்கலாமே.
எழுதி வச்ச அது சரி, எல்லாமே எழுதி வச்சபடியே எல்லாமே இயங்குது. அது இல்ல, இயற்கையே இயற்கையே மாறி போச்சுமா, இயற்கையே மாறி போச்சு.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எழுதி எழுதி வச்சதெல்லாம் கடைபிடிக்க வேணாம். ஆனா நமக்குன்னு அறிவு இருக்குல்ல, நம்ம சோதனை செஞ்சு பார்க்கலாம்ல, முயற்சி பண்ணலாம்ல, ஆராய்ந்து பார்க்கலாம்ல, அனுசரிச்சு பார்க்கலாம்ல, முயற்சி பண்ணலாம்ல.
ஆ நமக்கு அது அது சரி. நாங்க முயற்சியில வாயில என்ன அது ஊச்ச
ஐயே வாயை திறந்து பேசவே மாட்டேன். அவ்வளவு நல்ல பிள்ளை. நான் முன்னாடியே அப்படித்தான் சொன்னேன்.
ஏதாவது என்னத்தை சொல்றது?
என்னத்த சொல்லு?
அதுல அருவா பிடிச்ச கையன் சரங்கு பிடிச்ச கையும் சும்மா இருக்காங்க. அந்த மாதிரி இந்த வாய் சும்மா இருக்காதுல்ல.
ஐயா அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. வாசிக்க தெரிஞ்சவங்க கை சொறி சரங்க பிடிச்ச கையும் ஒண்ணு. ஏன்னா வாசிக்க தெரிஞ்ச வாசிச்சுட்டே இருப்பான், சொறி சரங்க இருந்தா சொரிச்சுக்கிட்டே இருப்பான்.
ஐயா ரொம்ப பேசுறீங்க அல்ல, அதிகமா பேசக்கூடாது.
அதுவே பேச தெரிஞ்ச வாய் பேசிக்கிட்டே இருக்கும், பாட தெரிஞ்ச வாய் பாடிக்கிட்டே இருக்கும்.
தரித்திரம் தரித்திரம் பொம்பளை அதிகமா பேச, பொம்பளை அதிகமா பேச தரித்திரம்.
ஆட
இப்படி பேசப்படாது. பொழுது இப்படி பேசுறது இப்படியா பேசுறது?
பொம்பளை பேசினா சரித்திரம், ஆம்பளை பேசினா அட்டை தெரியா.
சார் வந்திருக்கிறது இல்ல, வந்திருக்கிறது யாரு?
ஆம்பளைங்க பேசக்கூடாது, பொம்பளைங்க பேசணும்.
கேட்டு இருமா, கேட்டு பேசுமா?
பேசுறதுக்கே பிறந்தது பொம்பளைங்க. பேசுறதை கேட்டு பேசுங்க. நீங்க என்ன லொட லொடன்னு பேசுறீங்க?
கேட்டு நானு என்ன ஓட்ட பண்ணி நண்டு விட்ட மாதிரியே பேசுறது? ஓட ஓட்டனே
என் இடத்துக்கு தான் நீங்க வந்திருக்கீங்க, உங்க இடத்துக்கு நான் வரல. என் உதவி உங்களுக்கு தேவை.
ஏய், குட்டி கொடுத்தாலும் வழுக்க வழுக்க தானே.
பாருங்க, என்னை பாருங்க.
என்ன என்னங்க ஐயோ தப்பா பேசாதீங்க.
குந்தி இல்ல நீங்க தானே சொல்றீங்க.
ஆனா குட்டி கொளுத்தாலும் வழுக்க வழுக்க தாங்கிறேன்.
எப்படி
குட்டி கொளுத்தாலும் வழுக்க வழுக்க தானே.
அது என்ன வழுக்க?
குண்டி அப்படின்னா என்ன என்ன இதெல்லாம் நான் குட்டி தான் சொன்னேன்.
நீங்க தானே சொன்னீங்க. இப்ப எந்த குட்டி எந்த குட்டி பேசுதா?
எந்த குட்டியா? இப்ப ஆட்டுக்குட்டியை சொல்லலாம், மான்குட்டியை சொல்லலாம்.
எது வழுக்க? எது வழுக்க?
குட்டி கொடுத்தாலும் அது வழுக்காதான். அது புரியுதா? அது அது என்னதான் பண்ணாலும்
நண்டு கொடுத்தா வலையில இருக்காதா, வெளியில வந்துருமா?
அத கத்தரிக்காய் முத்துனா வலைக்கு வந்துதான் அது கடைக்கு இருக்கு.
அந்த மாதிரி நீங்க பேசாதீங்க. ம் வெக்கப்பட்ட பொட்டை கோழி சந்தையில விட்டுச்சா முட்டை, அந்த மாதிரி என்கிட்ட நீங்க பேசாதீங்க.
அதான் பொட்டை கொக்கு எட்டி கொத்த முடியாது, அவனுக்கு தான் நிக்கலாம்.
ம் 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 நீங்க அதிகம் பேசாதீங்க.
அதிகமா பேசக்கூடாது, புரியுதா? அதனால என் மானுக்குள்ள அடையாளம் சொல்றேன், பெருமையை சொல்றேன், கேட்டுக்கீங்க.
அடையாளம் சொல்ல போறீங்களா? நான் அதை பத்தி கவலைப்பட மாட்டேன். பெருமையா?
தம்பி வாடா, தம்பி வாடா, வேணா சரவணா.
இந்த நாலு பேரும் இறங்கி இறங்கி ஓடுறாங்களே, எங்க ஓடுறாங்க, எதுக்கு?
நாலு பேர் இறங்கி இறங்கி விடுறாங்களா?
ஆமாங்க,
உன்னை கொண்டே விடுவேன். நான் இங்கே தான் உட்காந்துருக்கேன்.
நீங்க இப்போ உட்காந்துருக்கீங்க. முன்னாடி உங்களுக்காக நாங்க காத்திருந்தோம்ல.
எப்ப?
காத்திருந்த கண்களே நந்தவனத்தில் இல்ல, நந்தவனத்துக்கு வரும்போது காத்திருந்த கண் அதிகமா
கன்னிமனை வீணா காட்டில் விடுவேனா, கொத்துக்கிட்டு பூ கொத்துக்கிட்டு புகுந்ததை நீ எனக்கு காட்டணும். கன்னிமனை வீணா காட்டில் விடுவேனா, கொத்துக்கிட்டு புகுந்ததை நீ எனக்கு காட்டணும். அத கொத்துக்கிட்டு கூட வந்து எனக்கு கொடுக்கணும். தாத்தாப்பு போலே சிரிக்கிட்டு போகணும், எத்தாப்பு எல்லாம் மெல்லக்கிட்ட காட்டு பார்த்தா அது முகம் நல்லா இருக்கும், அது பின்னழக பார்த்தா அது சொல்ல கன்னிமனை வீணா காட்டில் விடுவேனா, கூட வந்து எனக்கு கொடுக்கணும்.
எத்தனையமான பார்த்திருக்கிறான அத்தனைக்கு மேலே இதுதான் தோணும். தாரம் பேசும் பன்னிரண்டு ஏழு சித்தர்களும் பாடும் பார்த்தாலே அவன்
என்ன வேடுவர் என்னை கண்ணடிச்சார்.
தூசி.
நீங்களாம் பாக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வேடுவர் என்னைய பார்க்க நிற்கிறார், நான் தான் உங்களை பார்க்க நிற்கிறேன். அதனால கண்ணடிச்சிங்கல்ல?
நானா உங்களை பார்த்தா கொடுமடா, அது கொடுமடா.
ஆமா, என்னை பார்த்துதான். ஏன் என்ன கொடுமடா?
இப்படி ஒரு வீண்மணி நான் கண்ணடிச்சேன் அந்த அம்மா பார்த்து. உங்க அத்தை மக என் மாமா மக உங்களை பார்த்து நான் கண்ணடிக்கிறோம்.
ஆமா சரி, கண்ணடிக்கல.
கண்ணு நாங்க அடிக்கிறாங்க, கண்ணுல தூசி.
எங்க மைக் செட்டுக்காரவங்களே, நீங்க பாத்தீங்களா இல்லையா? அவரை பார்க்கலையா? சரி, நீங்க யாருமே பார்க்கல.
இந்த பொண்ணு எப்படி சொல்றா பத்தியலா?
ஆனா கேமரா வந்து பொய் சொல்லாதுல்ல, அதை பார்ப்போமா?
ஏங்க கண்ணுல தூசி விழுந்தனால படக்கு, கண்ணுல தூசி விழுந்தால படக்குன்னு அப்படி கண்ணு.
அது பொய் சொல்லாதுல்ல. சம்மந்தமே இல்லாம இப்ப எதுக்குங்க தூசி விழுவா?
ஏமா இங்க பாரு, இந்த கொசு வைக்குதுல, அந்த கொசு விழுந்ததுனால படக்குன்னு.
அது இப்படி படக்கும் இந்தாருங்க
இத இத போய் நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டு வேடு பேர் என்ன கண்ணடிக்கிறாரு இவ்வளவு பெரிய மத்தியில எல்லாரும் இருக்கிற இடத்துல சொல்லி உங்களுக்கு நல்லா இருக்காது.
இந்த உண்மையை சொல்றேன், உண்மையை சொல்றதுக்கு எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது.
ஏமா இது என்னமா அது? நான் எப்பமா உங்களை கண்ணடிச்சேன்?
பொய் சொன்னா இந்த நீங்க கண்ணு அடிச்சீங்க, சத்தியமா கண்ணு அடிச்சீங்க?
கண்ணு நான் கண்ணடிக்கிறா?
அடிச்சீங்களா இல்லையா? அடிச்சீங்களா இல்லையா?
நான் கண்ணடிக்கலையே, கண்ணடிக்கலாமா உங்களை?
அப்புறம் என்ன பண்ணீங்க? அப்புறம் என்ன பண்ணீங்க?
நியாயமா கண்ணடிச்சேன் இல்ல கொசு விழுந்ததுனால கண்ணை வந்து நான் படக்குன்னு முடியாது தோணேன்.
ஆ கண்ணு காணா போய் நோடிட்டு
எத்தனையமான யாரே அகிலத்த மயக்கம் செப்பவள போடு சிவந்தா இருக்கும் பருவத்தில யாரே சின்ன பொண்ணு நினப்பு ஒரு உயர் இல்லா அழகி விரிப்பு எவரையும் பார்த்தாலே ஆனந்தம். அணைச்சு நான் பிடிக்க ஆசையை கொடுத்தான், விரட்டி போனால வேகத்தை கொடுத்தான், பார்த்த பார்வையில மோகம் பிறக்கும் மேல இடத்துல இருக்கு அது கண்ணாடி கண்ணாடி
ஏய்
எப்படியா புடுங்க இடிஞ்சுதான்டா காயகனம் பண்ணா தாண்டா வீட்டுக்கு போகலாம். ஏன்டா இந்த ஓட்டம்?
போறது பிரச்சனை இல்லை, சுறுசுறுப்பா இருக்காம்ல.
ஐயோ நீங்க வேற, அது இருக்கு அது இருக்கு.
சுறுசுறுப்பாக இருக்கணும். சுறு அதுக்கான இப்படியாடா
விடுங்கடா, அப்படியே வேகமா சுண்டானே.
ஏங்க அளவுக்கு மீறி போனா அமிர்தமுமே நஞ்சுன்னு
என்னடா ஏன்டா இந்த பாடுபடுத்துறீங்க? அது
எங்கா நீ சும்மா இருக்கா
சொல்லிட்டாங்க.
எதுலையுமே ஒரு கணக்கு, எதுலையுமே ஒரு கணக்கு தான்டா.
ஏக்கா நான் சும்மா
அந்த கணக்கோட கணக்கா இருக்கும்டா. கணக்கை மீறினா என்ன அர்த்தம் இருக்கா?
ஓரட்டில் ஆடாத ஆட்டமும் ஈரட்டில் படிக்காத படிப்பும் மூவட்டில் நடவாத திருமணமும் நாலெட்டில் பெறாத குழந்தையும் ஐயட்டில் தேடாத செல்வமும் ஆறட்டில் சுற்றாத சுற்றும் ஏழெட்டில் எடுக்காத ஓய்வும் எட்டெட்டு அறுபத்தி நாலு வயசுக்கு மேல இருந்த வாழ்க்கையில நிம்மதி இல்லைன்னு சொல்லி வாழ்க்கையை எட்டுக்குள்ள அடக்கங்கும் போது பாட்டு எட்டுக்குள்ள அடக்கம் தானே.
ஆ ஏன்டா ஒரு விஷயமா இல்லம்மா, ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை அடக்கிறது தானே இல்லம்மா, எட்டு அச்சரத்துக்குள்ள அடக்கம்.
ஆஹ்
காரணம் ஒண்ணு இல்லை, இள ரத்தம், சின்ன வயசு தானே, அப்படித்தான் இருக்கு. இப்ப அப்படித்தான் இருக்கும்.
ரத்தம் ரொம்ப சூடா இருக்கோ போக போக
இல்ல இப்ப அப்படித்தான் இருக்கும். போக போக தெரியும்.
சாமி.
அப்புறம் தான் தெரியும். ஆடி
அந்த மாதிரியா
வாசம் போல்
எங்க அண்ணன் எல்லாம், எங்க அண்ணன் முத்துக்குமார்லாம் ஆடாத ஆட்டமா ஒரு நேரத்துல என்ன ஓட்டம் என்ன ஆட்டம்.
எங்க அந்த மாதிரி தெரிஞ்சா எங்க எங்களுக்கு இல்ல கேளுங்க,
ஆடாத
ஆ
முத்துக்குமார் அவங்க ஆடுவாங்க,
ஆட்டம் என்ன?
ஆ
பேர் சொல்ல சொல்லக்கூடாது. அப்பா எங்களுக்கு இல்லம்மா
அப்பாவா? உங்களுக்கு தாங்க அப்பா.
எனக்கு அண்ணன்டா.
ஆ
இல்லம்மா, எங்களுக்கு இழுவே தெரிஞ்சுன்னா அந்த ஜாமன் அன்னையோட கட்டுப்பட்ட பண்ணி அந்த நெளிவுக்கு வர மாட்டான்.
இழு
உண்மையிலே சத்தியம்.
ஏ
இழுவியாவா? என்னது இழுவையா?
உங்களுக்குலாம் இழுவே வாய்ச்சாம்னா நாங்க ஜாமனை கழட்டி போயிடுவோம். உங்களுக்கு அதோட எழுதி போட்டுட்டு எங்கேயும் போய் ஆடலாம்.
அடா சண்டாது அடே ஏய் அட மயன, அட முட்டா மயன, முட்டா பட மயன.
சொன்னா சொல்லக்கூடாதுல்ல, அவ்வளவு சுறுசுறுப்பா இருக்காம அதை யோசிச்சு பார்க்க மாட்டேங்கிறாப்ல. இந்த மனுஷன் தெரிஞ்ச மையானே
இல்லடா, அதுவே ஒரு கணக்குடா, கணக்கோட இருக்கணும்டா.
புரியல பிள்ளைக்கு என்ன சொல்றோம்னு புரியல.
ஆடுற ஆட்டமும் ஓடுற ஓட்டமா இருக்காம போற போற அவங்களே பேசுறீங்க எங்களை பத்தி.
ம்
இளவோட வயசு அப்படித்தான் இருக்கேன்
அதுதான் சொல்லுது. இப்ப எதுக்கு நீ கோவப்படுற?
அதைத்தாண்டா சொல்றேன். இள ரத்தம்
இருக்குமா தொழில
அது
அப்படிதான் இருக்குங்கிறேன்டா.
பண்ணிடுவோம்.
இள ரத்தம் அப்படிதான் இருக்கும், சுறுசுறுப்பா தான் இருக்கும்.
இருக்கிறதுக்கு இழுக்கிறதுக்கு சம்மந்தமே இல்லை.
அப்புறம் போக போக என்ன பண்ண சே இருக்கும்னு இல்லை,
இந்த வயசுல அப்புறம் பவுடர் போட சொல்லலாமா? தப்பு இல்லையா?
இருக்குன்னு தானே சொன்னாப்ல.
இருக்கும்னு சொல்லலடா, இருக்கு அப்படிதான். இள ரத்தம் சுறுசுறுப்பா அப்படிதான் இருக்கும்னு சொன்னேன்.
சுறுசுறுப்பா இரு
அது அப்புறம் சொல்லி கொடுத்தாப்புல, அதனாலதான் பேசாம இருக்கு.
என்னன்னு
ஆக ஆள் பார்க்கறதுல உண்மையை சொல்றேன். ஏன்னா காரணம் என்னன்னா, ஓங்கியதர் ஓங்கார தாமரை தலைவர் பெரியதாக்கி தாட்டிதமை தாமதனை இழுத்து மாட்டி பாங்கான ஓங்குமர பாய் மரட்டு துஞ்சி சித்தி புத்தி அகங்காரம் இவரை கயிறாக பிரித்து ஐ உலக சுக்கானாக்கி உச்சி தொட்டு சுனை வாதத்தை சிந்தனைத்து தஞ்சமரம் ஆனந்த வெள்ளத்தில் உள்ள இருக்கிறது என்னுடைய மான்குட்டி. காலம் காலம் கண் போன்றது, கடமை பொன் போன்றது. நாளை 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 என்று நாளை வீணாக்கி விடாமல் எந்தெந்த நேரத்தில் எதை செய்யணுமோ அந்தந்த நேரத்தில் சரிவர செய்யணும் அல்லவா? காலம் செய்வதை கோலம் செய்யாது என்பார்கள். ஒன்றே செய், அது நன்றே செய், அது இன்றே செய்.
என்று செய், இப்பவே செய், இகழ்ச்சி அடையார்.
முயற்சியுடையார் பார்த்தீங்களா? அந்த முயற்சி,
இகழ்ச்சி திருவினையாக்கம் முயன்மை இன்மைகள் புகுத்திவிடும்.
அந்த முயற்சியோட நான் வந்திருக்கேன். எப்படி நீ பிடிச்சிரும் உங்க முயற்சியில் வந்திருக்கேன். இந்த முயற்சி வெற்றியானுமா? உண்மையா சொல்றேன், உறுதியா சொல்றேன், இறுதியா சொல்றேன். அது உண்மை உங்க கையில தான்,
கையை நீட்ட கூடாது, தப்பு.
கை நீட்டி பேசாதீங்க. கை கையெடுங்க முதல்ல.
உங்க கையில தான்
சமூக இடைவெளி விட்டு பேசணும்னு உங்களுக்கு
ஆஹ்
அது இருக்கு பாரு.
சமூக இடைவெளி இருக்குப்பா,
அரசாங்கம் சொல்றத முதல்ல மதிச்சு நடங்க.
அது உள்ளதான். ஏன்னா பசித்திரு தனி இல்ல பசித்திரு தனித்திரு விழித்திருங்கிற போக விழித்திரு விலகிரு வீட்டுல இரு அப்படின்ட்டா வீட்டுல இருந்தா வீட்டுல இருந்தா விடுறது.
ஆஹ் வள்ளலார் சொன்னத இவங்க அப்படி சொல்லிட்டு இருக்காங்க.
ஆக அதனால சொல்றேன், இப்போ சொல்றேன், நீங்க மனசு வச்சு மனம் இருந்தால் பார்க்க உண்டு.
மார்க்கம் உண்டு.
நீங்க கொஞ்சம் மனசு வச்சீங்கன்னா சத்தியமா எனக்கு கிடைக்குங்க.
ஆபத்துக்கு உதவா பிள்ளை அருமதிக்கு உதவா அன்னம், தாகத்தை தீரா தண்ணீர் தரித்திரம் அறியா வேண்டீர், கோபத்தை அடக்கா வேந்தன் குறுமொழி கொல்லா சீடன், பாவத்தை தீரா தீர்த்த பயிரிலே எழுந்தானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சித்திரமா செந்தமிழா வைத்தோதர் கல்வி நித்த நடைய நட்பும் தயம் குடையும் பத்தியலா.
அந்த கைப்பழக்கம், நா பழக்கம், கல்வி மனப்பழக்கம், நடை பழக்கம், பிறவி குணம். உம்
மனுஷன் எவ்வளவுதான் வாழ்ந்தாலும், எவ்வளவுதான் பணக்காரனா வாழ்ந்தாலும், எவ்வளவுதான் ஏழையா வாழ்ந்தாலும், மாடி மேல மாடி வச்சு கிடக்க சொத்து சோழ சேர்த்தாலும் அவன் கடைசியா வர்றது என்ன தெரியுமா? பாவ புண்ணியம் தானா.
பாவ புண்ணியம் தான்.
பாத்தீங்களா?
பாவ புண்ணியம் அப்படின்னு சொல்லி எதை வச்சு கணக்கிடுறது? ஒரு ம ஒரு மனுஷன் இறந்த பிறகுதான் தெரியும்.
கணவன் நல்ல அதைத்தாங்க சொல்றேன். ஒரு பொருள் விஷயம் தெரியுமா? இப்ப உங்க கையில ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுக்கல, ஒரு நாலு பவன் தங்க பவன் வச்சிருக்கீங்க, அது என்ன தெரியுமா? இருக்கிற வரைக்கும் அதோடைய மதிப்பு தெரியாதான்.
தெரியாது.
அது கையை விட்டு நடுவும் போத ஐயோ இவ்வளவு பொருளே இப்படி போச்சேன்னு அப்புறம் தெரியுமா?
போச்சே.
அதனால ஒரு மனிதன் இருக்கிற வரைக்கும் அவனுடைய இது தெரியாது. அவன் இறந்ததுக்கு அப்புறம் தான் அவன் நல்லவனோ கெட்டவனோ இல்லைங்க, அவன் இறந்தவனோ கெட்டவனோ அவன் கடைசி தெரியுமா?
ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தா தானே ஒரு பவுன் வாங்கலாம். நாலு பவுன் ஒரு லட்சம் ரூபா, ஒன்றரை ரெண்டு லட்சம் ரூபா போச்சே.
அதுக்கு தான் சொன்னான், அர்த்தமும் வாழ்வும் மகத்து மட்டும் வெளி எம்பொழுகு மத்திய மாதிரி வீதி மட்டும் கைத்தலைமேல் வத்தி அளவும் மைந்தர் சுடுகாடு மட்டும் சுத்தி படணும் பாவ புண்ணியம்னா.
அதை சுருக்கமா சொல்லிட்டாரு. ஏன் வீடு வரை, வீதி வரை, காடு வரை, கடைசி வரை யாரோ.
உறவு, மனைவி, பிள்ளை, கேள்வி ஆக கடைசி வரை வர்றது என்ன?
ஆஹ் அது வந்து பட்டி பட்டினத்தார் பாடலாக இருந்தாலும் கூட அதுல இருந்து வரிகளை திருடி கண்ணதாசன் வந்து போட்டார் பாட்டா.
இந்த பாவ புண்ணியம் தான் வரும். அதைத்தாங்க சொல்றேன். அதனால நீங்க எனக்கு சத்தியமா சொல்றேன், இதை மட்டும் கொடுத்தீங்க வச்சுக்கல, உள்ளபடியே உங்களுக்கு சொர்க்கம் தான்.
காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா அப்படின்னு சொல்லுவாங்க. வெறும் காற்று இருக்கிற வரைக்கும் தான் நீ பெரியாளு நான் பெரியாளுன்னு பேசுவோம். காற்று போச்சுன்னு வச்சுங்களேன், இது என்னாச்சு? வேற ஒண்ணும் இல்லை. அது
அதை தான் உள்ளத. ஏன்னா தெய்வம் இருப்பது எங்கே? நட்டகலை தெய்வம் மட்டும் நாலு புஷ்பம் தாத்தியே சுத்தி வந்து முனமனவன சொல்லு மந்திரம் அதவா நட்டகல்லும் பேசுமா நாதன் முள்ளுருக்கையில்
வந்தது நட்டக்கல்ல பேசுவோம், நாதன் உள்ள இருக்கையில் சட்ட சுட்டி தத்துவம் கரிச்சுவை அறியுமோ?
கரிச்சுவாரியுமா. பாத்தீங்களா? இப்ப கரண்டியை போட்டு என்ன கலர்னாலும் அது சுவை அறியுமா? நம்ம தானே அறியணும்.
நாக்குதான் ஆஹ் நம்மன்னு சொல்லாதீங்க, நாக்குக்கு தான் அந்த தன்மை உண்டு.
அதைத்தான் நம்ம கிட்ட தானே இருக்கு நாக்கு, அந்த நாக்கு சுவை அறியும்.
ஆஹ் அந்த எலும்பு இல்லாத நாக்குன்னு சொல்லுவாங்க.
புரியுதா? ம் புரியுதா?
அதுக்கு எவ்வளவு பாதுகாப்பா பாருங்க. நாக்கு உள்ள இருக்கு, அது ஈர பசையோட இருக்கணும்.
ஏன்னா உலகத்திலே உண்மைதாங்க.
அது அதை சுத்தி பல்லு இருக்கு, அதை சுத்தி உதடு இருக்கு பாருங்க.
ஆஹ்
இவ்வளவு பாதுகாப்பா இருந்தும் கூட ஒரு வார்த்தையை விட்டுரும், அப்புறம் வாங்கி கட்டிக்கும் இல்லையா?
பாத்தீங்களா? ஏன்னா ஆனா வாங்கப்படுறது
ஆனா பேசுறது என்னமோ நாக்கு, ஆனா பல்ல உடைச்சிருவேன் பல்ல உடைச்சிருவேன் அப்படின்னு நம்ம திட்டுவோம்.
காரணம் இல்லைங்க, பல்லு உடப்படுறதும் பேச்சினாலதான்.
பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம் இல்லையா?
இல்ல இல்ல, பல்லு உடப்படுறதும் பேச்சினாலதான், வாயினாலதான். பல்லாக்களை ஏறுறதும் வாயினாலதான்.
ஆமா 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 ஆமா
புரியுதா?
புரி புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆ கண்டு
ஏன்னா கைதட்டி கொட்டுருவாங்க கும்பலையத்தான், கையெடுத்து கும்பிடுறவன் பெண்களை தான். அப்படிங்கும்போது பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம்.
நடக்கும்போது பசு மாதிரி அந்த பொண்ணு பார்த்தா கையெடுத்து கும்பிடணும் போல தோணும் அப்படின்னு சொல்லணும்.
ஆ அப்படி
அதை விட்டு மாடு மாதிரி போகுது அப்படின்னு சொல்லக்கூடாது.
மாடு மாதிரி போகுது
ஆனா இரண்டுமே மாடுதான். இது பசுமாடுதான், இது ஆஹ் சொல்லக்கூடிய விதங்கள் தவறு.
ஒண்ணுதான், விதங்கள் வேற இல்ல. யானை காக்கிறா பார்க்கிற விழிகள் ரெண்டு இருந்தாலும் பார்வை ஒண்ணுதானே.
காக்கா நோக்கறியும் கொக்கு டொப்பறியணுமா?
ஆ பாத்தியலா,
அப்ப காக்கா கல் எடுக்கிற மாதிரி நோக்கம் அறிஞ்சாலே அது ஓடிடும்.
வச்சவன் தான் எடுக்கணும், வழியில இருந்தா எடு.
ஆஹ் வழி விரிஞ்சதுதான் நடக்கணும். ஆஹ் உடையங்கிட்டா கொடு.
எந்த உடம்புக்கு சிரசுக்கு நேத்திரத்துக்கு இமைக்கு என்ன வேலை?
ஆஹ் சிரசே பிரதானம். நேத்திரங்கள் இமை இமைக்கு இமைக்கிற வேலை தான், மேல கீழே மூடி மூடி திறக்கிற வேலை தான்.